Product information program. So நம்ம வீட்டுக்குள்ள இருக்கிற எல்லோரும் எப்பவும் ஹெல்த்தியாகவும் ஆரோக்கியமாகவும் இருக்கிறதுக்கு நம்ம இன்னைக்கு பார்க்க போற இந்த ப்ரோக்ராம் பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கின் மேனேஜர். ஸோ டிஎக்ஸ்என்ல அற்புதமான நிறைய ஸ்கின் மேனேஜர் ப்ராடக்ட்ஸ் இருக்கு. அந்த ப்ராடக்ட்ஸ் நமக்கு எப்படி யூஸ்ஃபுல்லா இருக்க போறது அப்படிங்கிறத நம்ம பார்க்கறதுக்கு இருக்கிறோம். ஸோ ஸ்கின் மேனேஜர் அப்படின்னு சொல்லும்போது முதல்ல நம்ம ஸ்கின்னோட ஃபங்க்ஷன்ஸ் என்ன அப்படிங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்கணும். ஸ்கின் ஸ்கின் தோல் வந்து நமக்கு எப்படியெல்லாம் வாழ்க்கைக்கு வந்து உறுதியா உறுதுணையா இருக்கு அப்படிங்கிறத நம்ம முதல்ல தெரிஞ்சுக்கணும். ஸோ அப்படி பார்க்கும்போது முதல் வேலை அது நமக்கு செய்து கொடுக்கறது வந்து பார்த்தோன்னா நம்மளோட அருமையான இந்த ஆறு அடி ஐந்து அடி உடலை வந்து பாதுகாக்கிறதுக்கு கவசமா நிக்கிறது அந்த தோல் தான். ஸோ நம்ம எல்லாருக்குமே வந்து அது கவசமா இருந்துகிட்டு இருக்கு. ஸோ அதனோட முதல் வேலை அது. ஸோ இரண்டாவது வேலை அது நம்மளுக்கு சென்சேஷன் அப்படின்னு சொல்லுவோம். என்னன்னு கேட்டீங்கன்னா நம்மளை சுத்தி இருக்க சுற்றுச்சூழல்ல வந்து நிறைய மாற்றங்கள் நடந்துட்டு இருக்குது. ஸோ நிறைய விதமான விஷயங்கள் காற்றுல நடந்துட்டு இருக்குது. ஸோ இதெல்லாம் வந்து அருமையா புரிஞ்சுக்கக்கூடிய சக்தியை வந்து நம்ம மூளைக்கு கொடுக்குது. அதுக்கு தகுந்த மாதிரி மூளை நம்மளோட உடலை வந்து மாற்றி அமைக்குது. வெளியில இருக்கிற சுற்றுச்சூழலுக்கு தகுந்த மாதிரி நம்ம உடலை வந்து மாற்றி அமைக்கிற வேலையை மூளை செய்யறதுக்கு இந்த உணர்வு வந்து ஸ்கின் வழியா நம்ம மூளைக்கு எட்டிட்டு இருக்கு. அது அவ்வளவு முக்கியமான ஒரு வேலையை நம்ம செய்துட்டு இருக்கு. ஸோ அடுத்து இதை நமக்கு செய்துட்டு இருக்கிற மிக முக்கியமான வேலை வந்து பார்த்தீங்கன்னா வெளியில இருக்கிற சீதோஷ்ண சூழ்நிலை. ஸோ அதை நம்மளை சுத்தி இருக்கிற அந்த டெம்பரேச்சர் வந்து அதிகமாகும் பொழுதும் டெம்பரேச்சர் குறைவாகும் பொழுதும் நம்ம உடலுக்கு இது எப்படி வந்து உறுதுணையா இருக்கு அப்படிங்கறத வந்து அந்த வேலை செய்துட்டு இருக்கு. ஸோ அந்த டெம்பரேச்சர் ரெகுலேஷன் சொல்லுவோம். ஸோ நம்ம உடம்புக்கு அந்த டெம்பரேச்சர் வந்து அந்த twenty seven point five degree, அதை நைன்டி ஃபைவ் சொல்லுவோம், நைன்டி செவன் பாயிண்ட் ஃபைவ், அதை நமக்கு வந்து அதை கரெக்டா செய்து கொடுத்துட்டு இருக்கு. அதிகமா இருந்தா வெளி டெம்பரேச்சர் அதிகமா இருந்து உடல் கம்மியா இருந்தாலும் அதை சமன்படுத்த வேண்டியது அவசியம். ஸோ அடுத்து வந்து வெளியில வந்து டெம்பரேச்சர் குறைவாக இருந்து உடல் டெம்பரேச்சர் அதிகமாக இருந்தாலும் அதை பேலன்ஸ் பண்ணக்கூடிய வேலையை வந்து இந்த தோல் தான் நமக்கு செய்து கொடுக்குது. ஸோ அடுத்து வந்து நம்மளோட நோய் எதிர்ப்பு சக்தி அப்படிங்கிற ஒரு முக்கியமான விஷயம். ஸோ உடல்ல வந்து உள்ளுக்குள்ள இருந்து வாய் வழியா நாசி வழியா நம்ம உடம்புக்குள்ள போகக்கூடிய கிருமிகளை எதிர்கொள்ற சக்தி ஒரு பக்கம் நடந்துட்டு இருக்க, நம்ம தோல் வந்து பார்த்தோம்னா நம்மளோட முக்கியமான அவசங்க அவயங்கள் எல்லாத்துக்கும் கவர் ஒரு பாதுகாப்பு அரணா இருக்கக்கூடிய இந்த தோலுக்கும் நிறைய கிருமி தாக்கங்கள்லாம் ஏற்படும் பொழுது ஸோ இந்த தோல் வந்து அந்த கிருமிகளை வென்று உள் உறுப்புகளை காப்பாத்துற வேலையை நமக்கு அது செய்துட்டு இருக்கு. ஸோ அடுத்து நம்மளோட உடலோட அசைவுகளுக்கு தோலோட பங்கு மிகவும் முக்கியமானது. ஸோ அடுத்தது வந்து நம்ம தோல்ல இருந்து நச்சுக்கள் உடம்புக்குள்ள ஏற்படக்கூடிய அந்த தேவையில்லாத நச்சுக்களை வெளியேற்ற வேலையை வந்து தோல் வழியாவும் உடல் வந்து செய்துட்டு இருக்கு. ஸோ தோல் வந்து மிக முக்கியமான ஒரு நச்சுக்களை வெளியேற்றக்கூடிய ஒரு அவயமா நமக்கு அது திகழ்ந்துட்டு இருக்கு. இது எல்லாத்துக்கும் மேல ரொம்ப முக்கியமான ஒரு ஃபங்க்ஷன் என்னன்னு கேட்டீங்கன்னா நம்ம உடலோட உறுதி, நம்ம எலும்போட உறுதி. ஸோ அந்த உறுதித்தன்மையை நம்மளுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் நம்மளோட தோல் தான் நமக்கு செய்து கொடுக்குது. சூரிய ஒளி நம்ம தோல் மேல படும்பொழுது அந்த கோலியோ கால்சிஃபெரால் அப்படிங்கிற ஒரு விஷயம் நம்ம தோல் மேல உருவாக்கி அது நம்ம ரத்தத்துல கலந்து கால்சிஃபெராலா போய் அதுதான் நம்ம எலும்பை வந்து திக்காக்குறது, ஸ்ட்ராங் ஆக்குறது. ஸோ அது அந்த வேலையை நமக்கு செய்து கொடுக்குது. பற்களோட ஆரோக்கியம் அதுதான் நமக்கு செய்து கொடுக்குது. ஸோ தோல் இப்பேற்பட்ட அருமையான வேலைகளை நமக்கு வந்து ஆஹ் செய்துட்டு இருக்கு. இவ்வளோ ஃபங்க்ஷன்ஸ் அந்த தோல்ல இருக்கு. ஓகேங்களா? ஸோ இவ்வளவு ஃபங்க்ஷன் நமக்கு செய்து கொடுக்குற அந்த தோலை நம்ம எப்படி பாதுகாக்கணும்? பாதுகாக்கணுமா வேண்டாமா? இத்தனை இதுல ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன் வீக் ஆனா கூட நம்ம ஆரோக்கியத்துக்கு கேடுதான். ஸோ அப்படி பேர்பட்ட தோலை நம்ம எப்படி பாதுகாக்க போறோம்? ஸோ டிஎக்ஸ்என்ல நம்ம கிட்ட the best skin manager products நம்ம கிட்ட இருக்கு. ஸோ அந்த ப்ராடக்ட்டை இப்போ நம்ம பார்க்க போறோம். முதல் ப்ராடக்ட் வந்து பார்த்தீங்கன்னா D X N Ganozhi soap. ஓகேங்களா? ஸோ இந்த கேனோசி சோப் வந்து எதனால தயாரிக்கப்பட்டிருக்கு, இதனோட முக்கியமான மூலக்கூறுகள் என்ன அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா டிஎக்ஸ்எனோட மிக ஃபேவரேட் ப்ராடக்டான கிங் ஆஃப் ஹெர்ப் அப்படின்னு சொல்லக்கூடிய கேனோடர்மா. ஸோ அந்த கேனோடர்மா அப்படிங்கிற அந்த கிங் ஆஃப் ஹெர்ப் வந்து அதுல இருந்துட்டு இருக்கு. ஸோ அது மட்டும் இல்லாம இன்னொரு முக்கியமான மூலக்கூறுகள் வந்து பார்த்தீங்கன்னா பாம் ஆயில், விட்டமின் இ நிறைந்த அந்த பாம் ஆயில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சோப்ல மிக முக்கியமான ஒரு பேஸா வந்து கலந்துருக்கு. ஓகேங்களா? ஸோ இந்த ரெண்டு பூ மூலப்பொருட்கள் தான் மிக முக்கியமான மூலப்பொருட்கள் இந்த சோப்ல. ஸோ இந்த சோப்போட சிரம சிறப்பை சொல்லணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஸோ ஒவ்வொரு சோப்போட தன்மையை நிர்ணயிக்கிறது அந்த டிஎஃப்எம் அப்படின்னு சொல்லுவாங்க. அது டிஎஃப்எம்ன்றது டோட்டல் ஃபேட் மெட்டீரியல் அப்படின்னு சொல்லுவாங்க. அது எழுபத்தைந்து சதவீதத்துக்கு கம்மியாக இருக்கு அப்படின்னா அது நம்ம சருமத்துக்கு உகந்தது கிடையாது. ஓகேங்களா? ஸோ எழுபத்தைந்துக்கு மேல இருக்கு அப்படின்னா அது சூப்பரான சருமத்துக்கு உகந்தது. ஓகேங்களா? ஸோ நம்ம சோப் வந்து பார்த்தீங்கன்னா செவன்டி சிக்ஸ் பர்சன்ட் டிஎஃப்எம் இருக்கிற ஒரு அற்புதமான ப்ராடக்ட். அந்த டிஎஃப் எஃப்ங்கிறது fat material, T total fat material. So அந்த ஃபேட் வந்து எப்பயுமே என்னன்னு கேட்டீங்கன்னா நல்ல தரமான எண்ணெயில தான் அந்த இருக்கிற அந்த ஃபேட் கொழுப்பு நமக்கு வந்து ரொம்ப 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 முக்கியமானது. அது ஃபில்லராக இருக்கும்போது அதனோட பெனிஃபிட் நம்ம ஸ்கின்னுக்கு கிடைக்கும். ஓகேங்களா? ஸோ இப்போ மார்க்கெட்ல இருக்கக்கூடிய மற்ற சோப் எல்லாம் வந்து பார்க்கும்போது அந்த டிஎஃப்எம் மென்ஷனே பண்ணியிருக்கவே மாட்டாங்க. ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா அது தரமான எண்ணெய் பேஸா கொண்டு தயாரிக்கப்பட்டது கிடையாது. ஓகேங்களா? ஸோ மிக மட்டமான தரம் குறைவான எண்ணெயே கிடையாது. குரூட் ஆயில்ல இருந்து தயாரிக்கக்கூடிய அந்த பெட்ரோலியம் வேஸ்ட் ஆயில கூட அதுல பயன்படுத்துறாங்க. ஸோ நம்ம சோப்பை பொறுத்த மட்டும் சூப்பர் விட்டமின் இ தோலுக்கு மிகவும் முக்கியமான ஒரு விட்டமின். அது அதிகமா இருக்கக்கூடிய ஸ்கின்னுக்கு போதுமான அளவுக்கு போஷாக்கு கொடுக்கக்கூடிய அந்த பாம் ஆயில வந்து பேஸ் ஆக்கியிருக்காங்க டாக்டர் லிம். ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நானூறுக்கும் மேற்பட்ட மருத்துவ குணங்கள் ஒருங்கே கொண்டு கிங் ஆஃப் ஹெர்பா விளங்கக்கூடிய கேனோடர்மா இதுல சேர்க்கப்பட்டிருக்கு. அப்ப பாருங்க நம்ம தோலுக்கு எவ்வளவு நரிஷ்மெண்ட் கிடைக்குது பாருங்க. நானூறு மருத்துவ குணங்கள் கிடைக்குது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா விட்டமின் இ கிடைக்குது.
ஸோ ஸ்கின்னுக்கு தேவையான அந்த எண்ணெய் பசையை வந்து அது நமக்கு அளிக்குது. ஓகேங்களா? ஸோ அத்தனையும் இயற்கையானது, இயற்கையானது நேச்சுரல். ஓகேங்களா? ஸோ இது நம்ம சோப்போட இன்கிரீடியன்ஸ். நம்ம சோப்புல நமக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் என்ன அப்படின்னு வந்து பார்த்தோம்னா, முதல் பலன் ஹெல்த்தி ஸ்கின் ஃபங்க்ஷன். நான் ஏற்கனவே பட்டியலிட்டுட்டேன் ஸ்கின் ஃபங்க்ஷன்ல என்னன்னு சொல்லிட்டு. அத்தனை ஃபங்க்ஷனையும் சிறப்பா வச்சுக்கிறது, அத்தனை செயல்பாடுகளையும் சிறப்பா வச்சுக்கிறதுக்கு இந்த சோப் நமக்கு உறுதுணையா இருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த சோப் வந்து நம்மளோட ஸ்கின்னோட இயற்கையிலேயே நம்ம சருமத்துல வந்து அந்த எண்ணெய் பசை வந்து இருக்கு. கடவுளோட படைப்புல ஸ்கின்னோட முக்கியமான மூல கூறுகள் அப்படின்னு வந்து பார்க்கும்போது அந்த ஆயில் கண்டென்ட் கண்டிப்பாக ஒரு ஸ்கின்ல இருக்கணும். ஓகேங்களா? ஸோ அந்த இப்போ நம்ம தரம் குறைவான விலை மலிவா கிடைக்கிற முப்பது ரூபா முப்பத்தஞ்சு ரூபா சோப்புல எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நம்ம அதை நம்ம தோல் மேல பயன்படுத்தும் போது அது என்ன ஆகுது அப்படின்னா, அது தரமான மூலக்கூறுகள் கொண்டு தரமான எண்ணெய் கொண்டு தயாரிக்கப்படாததுனால, அதுவும் கெமிக்கல்கள் நிறைய போட்டு கலப்பு செய்திருக்கிறதுனால, ஸோ அதுல வந்து பார்த்தீங்கன்னா ஸ்மெல்லுக்கு ஒரு கெமிக்கல் போடுறாங்க, கலருக்கு ஒரு கெமிக்கல் போடுறாங்க, நிறை வர்றதுக்கு ஒரு கெமிக்கல் போடுறாங்க. இது மாதிரி ஊறுபட்ட கெமிக்கல்களை அந்த சோப்புல அந்த சோப்போட கெட்டித்தன்மைக்கு ஒரு கெமிக்கலை சேர்க்கிறாங்க. அப்ப இத்தனை கெமிக்கல்கள் சேர்ந்த ஒரு முப்பது முப்பத்தஞ்சு ரூபா சோப்பு நம்ம ஸ்கின்னை என்ன பண்ணுது அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா, ஸோ அதை நம்ம பயன்படுத்தும் போது நம்ம ஸ்கின்னுல இயற்கையா பாதுகாப்பு இருக்கக்கூடிய எண்ணெய் பசையை கூட அது நீக்கிருது. ஸோ மலிவான சோப்போட விலை இது, வேலை இதுதான். ஸோ அப்போ அது மாதிரி ஆகும்போது என்ன ஆகுது, ஸ்கின்னோட பொலிவு குறையிறதுக்கு நம்ம யூஸ் பண்ற சோப்பே காரணமா அமைஞ்சிருது. ஸோ ஆனா நம்மளோட D X N Ganozhi soap பயன்படுத்தும் போது அந்த எண்ணெய் பசை நம்ம ஸ்கின்னை விட்டு அகலாம பாத்துக்குது. ஓகேங்களா? ஸோ அடுத்தது இதுல வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியமான விஷயம், ஸ்கின்னோட எண்ணெய் பசைக்கும் நம்மளோட ஜாயிண்ட் ஒவ்வொரு இணைப்புகள் எலும்போட இணைப்புகளுக்கும் பெரிய சம்பந்தம் இருக்குது. ஸோ ஸ்கின்னில் இருக்கிற ஆயில நீங்க வந்து கெமிக்கல் சோப்பு போட்டு வெளியில எடுத்துட்டீங்கன்னா, ஆனா ஸ்கின்னுக்கு எண்ணெய் பசை தேவை. அது என்ன பண்ணும், அருகாமையில ஜாயிண்ட்ல இருக்கிற பசைகள் எண்ணெய் பசையை வந்து அது எடுத்துக்கும். அப்ப என்ன, அது இது ஒரு நாள் நடந்தா பரவாயில்ல, பல நாள் நடக்கும்போது அந்த ஜாயிண்ட்ல இருக்கிற எண்ணெய் பசை அடிக்கடி காலி ஆகும்போது ஜாயின்ட்ஸ் வந்து சீக்கிரம் வீக்கா போயிடுது. இதுதான் my dear friend தோலுக்கும் ஜாயிண்ட் பெயினுக்கும் உள்ள சம்பந்தம். அப்போ அப்படிப்பட்ட தோலை நம்ம எப்படி பாதுகாக்கணும் அப்படின்னா, எண்ணெய் பசையை நீக்காத ஒரு அருமையான சோப்பை கொண்டு நம்ம தோலை பராமரிக்கணும் அப்படிங்கிறது. ஸோ கேனோசி சோப் அப்பேற்பட்ட சூப்பரான ஒரு சோப் அப்படிங்கிறத நான் இந்த இடத்துல உங்களுக்கு பதிவு பண்றதுல பெருமைப்படுறேன் நான். ஸோ அடுத்தது இது நமக்கு செய்து கொடுக்குற இன்னொரு முக்கியமான வேலை வந்து பார்த்தீங்கன்னா, இது எல்லா ஸ்கின்னுக்கும் செட் ஆகும். நார்மல் ஸ்கின்னுக்கு செட் ஆகும், ஆயிலி ஸ்கின்னுக்கு செட் ஆகும், ட்ரை ஸ்கின்னுக்கு செட் ஆகும். இப்படியாக எல்லா ஸ்கின்னுக்கும் வந்து இது வந்து அருமையா நமக்கு செட் ஆகுதுன்றது ரொம்ப குறிப்பான ஒரு விஷயம். அது இல்லாம இதனோட ம மற்ற பலன்கள் அப்படின்னு வந்து பார்க்கும்போது ஸ்கின்னு மேல ஏற்படக்கூடிய சில பொதுவான பிரச்சனைகள், ஸோ நார்மலா முகத்துல பார்க்கும்போது அந்த முகப்பரு அப்படிங்கிறது என்னன்னு கேட்டீங்கன்னா ஒரு நோய் எதிர்ப்பு சக்தி செயல்பாடு தான். இருந்தாலும் தோலுக்கு அதிகமான நோய் எதிர்ப்பு சக்தி கொடுக்கும்பொழுது அந்த பருக்கள் உருவாகாம தடுக்கிற வேலையை நம்ம சோப்பால செய்து தர முடியும். ஏன்னா நம்மளோட கிங் ஆஃப் ஹெர்ப் கேனோடர்மா வந்து தோலுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த செல் மீடியேட்டட் இம்யூனிட்டி அதிகம் பண்ணக்கூடிய ஒரு சிறப்பு பெற்றது. ஸோ அது மாதிரி கண்ணுக்கு கீழே வரக்கூடிய கருவளையம் அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அதை நம்மளுக்கு வராம தடுக்கிற சக்தி நம்மளோட கேனோசி சோப்புக்கு இருக்கு. அது இல்லாம தோல் மேல ஏற்படக்கூடிய திட்டு திட்டா அந்த கலர் பேச்சஸ் டிஃபரன்சஸ் வரும் இல்லைங்களா, அதை தடுக்கக்கூடிய வேலையை வந்து நம்மளோட சோப்பை வந்து ரொம்ப அழகா செய்து கொடுக்குது. ஸோ இது மட்டும் இல்லாம இது தின் நம்மளோட சருமம் எப்பவுமே ஒரு க்ளோவோட, ஒரு தேஜஸோட, ஒரு ஒரு பளபளப்போட இளமையாவே இருக்கிறதுக்கு நம்ம சோப் செய்து கொடுக்குது. My dear friends, எவ்வளவு அற்புதமான பலன்களை இந்த சோப் கொடுக்குது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா இந்த சோப்பை யூஸ் பண்றதை தவிர வேற எந்த சோப்பை பயன்படுத்துறதுக்கு நமக்கு மனசே வராது. ஓகேங்களா? ஸோ பெனிஃபிட்ஸ் அருமையா புரிஞ்சுக்கிட்டு இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். இவ்வளவு பெனிஃபிட்ஸை கொடுக்குற நம்ம சோப்போட காஸ்ட் என்ன அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா, ஸோ இது ஒரு சோப்பு, ஒரு பாத்து நம்ம வந்து இந்த சோப்பு ஒரு சோப்பு வந்து நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டிஎக்ஸ்என் நூத்தி இருபத்தஞ்சு ரூபா விலைக்கு கொடுக்குறாங்க. ஸோ இதனோட காஸ்ட் ஒரு இதுல இருந்து இருபதுல இருந்து இருபத்தஞ்சு குளியல் ஒரு ஐந்துல இருந்து ஆறு அடி உயரம் கொண்ட ஆளுங்க யூஸ் பண்ண முடியும். ஸோ அப்போ ஒரு சோப்பு வந்து இருபதுல இருந்து இருபத்தஞ்சு குளியல் நம்ம கொடுக்குது அப்படின்னு பார்க்கும்போது ஒரு சோப்போட ஒரு குளியலோட காஸ்ட் வந்து மூன்று ரூபாய் மட்டுமே ஆகுது. இது மட்டும் இல்ல, இதுக்கு போனஸா நம்ம வந்து ஒரு முப்பது முறை நம்ம முகம் அலம்புறதுக்கு பயன்படுத்தலாம். ஒரு இருபத்தஞ்சுல இருந்து இருபதுல இருந்து இருபத்தஞ்சு குளியல் மட்டும் இல்லாம ஸோ ஒரு முப்பது ஃபேஸ் வாஷும் நம்ம இந்த சோப் கொண்டு பண்ண முடியும். இதுதான் நம்ம டிஎக்ஸ்என் சோப்போட ஒரு பிலாசபி. டிஎக்ஸ்என் பிலாசபி என்னன்னா லோ காஸ்ட் ஹை குவாலிட்டி, தரமான பொருளை எவ்வளவு மலிவான விலையில கொடுக்க முடியுமோ அதை நம்ம இங்க கொடுக்குறோம். அதுதான் நம்ம சோப்போட benefit and cost my dear friends. So கண்டிப்பாக இந்த சோப்பை எல்லாரும் வாங்கி பயன்படுத்துங்க. வீட்டில் இருக்க சின்ன குழந்தை பார்ன் பேபிக்கு இந்த சோப் வந்து அவ்வளவு நல்லது. மார்க்கெட்ல இருக்கக்கூடிய ஆஹ் மற்ற பேபி சோப்ஸ் எல்லாம் காட்டிலும் அது எந்த மார்க்கெட் சோப்ஸ்லயும் இவ்வளோ மெடிசனல் வேல்யூஸ் கிடையாது, ஸ்கின்னை பாதுகாக்கிற அம்சங்கள் கிடையாது, இவ்வளவு கேரோட அந்த சோப்புகள் தயாரிக்கப்படுவதில்லை அப்படிங்கிறத சொல்லி இந்த ஸ்கின் கேருக்கு இந்த சோப் அடிச்சுக்கிறதுக்கு ஒரு சோப் இல்லைன்னு சொல்லி நான் இந்த ப்ரெசன்டேஷன் சோப் ப்ரெசன்டேஷன் முடிக்கிறேன் நான்.